தலைவர் ராகுல் காந்தி மல்லிகார்ஜுன கார்கேவுடைய பிரதிநிதியாக இங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய நடைமுறையை கள ஆய்வு செய்வதற்காக இங்கே நரேஷ்குமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு காங்கிரசினுடைய பிரதிநிதியாக சட்டமன்ற உறுப்பினர் திருவாடானை தொகுதி சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் கருமாணிக்கம் அவர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இயக்க பணியில அனைத்து சமூகத்தையும் இதில் உட்படுத்த வேண்டும். அனைத்து ஜாதி உட்பிரிவுகள் எல்லாம் அவர்களுக்கெல்லாம் அந்த கோட்டா சிஸ்டம் படி வகுக்க வேண்டும். நாம் உழைப்பவர்களை அடையாளம் காண வேண்டும். இது போன்ற கோட்பாடுகள் எல்லாம் கையிலேந்தி இங்கே வந்து வருகை புரிந்திருக்கிறார்கள். இந்த தினம் நல்ல தஞ்சை மாவட்டம் பூராவும் ஒவ்வொரு தொண்டரையும் சந்தித்து அதனுடைய கருத்துக்களை ஆய்வு செய்து கேட்டிருக்கிறார்கள். இது ஜனநாயக அமைப்பு, ஜனநாயக முறைப்படி நடந்து கொண்டிருக்கிற தொண்டர்களுடைய கருத்துக்களை வாங்கி உள்வாங்கி முடிவெடுக்க இருக்கிறார்கள். இது மேலிடத்துக்கு தலைவர் ராகுல் காந்தியினுடைய கவனத்துக்கு செலுத்துவார்கள். அவர்கள் உங்களுக்கு இப்பொழுது உங்களுடைய கருத்துக்களை என்ன பணி நடந்தது எப்படிங்கிறத இதை விவரமாக உங்களிடம் பணி சொல்லுவார்கள்.
Respective time.
ஆட்சியும் பொது மதவெறி பிடித்த ஆட்சியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முறியடிக்க வேண்டிய தருணத்திலே கட்சியை வலுமைப்படுத்த இளைஞர்கள் எல்லாம் அதில் இருந்து பிரச்சாரங்களுக்கு வலிமையான கட்டமைப்பு இல்லை. இந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கு தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆக அது இதெல்லாம் மனதில் தாங்கி உழைக்கின்றவர்கள் கட்சிக்கு உழைப்பேன், இந்த மக்களுக்கு உழைப்பேன், இந்த மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்று உங்களுக்கெல்லாம் நல்ல அந்த எண்ணங்கள் இருக்கிறது என்று நான் அறிவேன். அதை ஒன்றுதான் எல்லாம் இவ்வளவு தூரம் நீங்கள் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து எதிர்காலத்தில் இந்த காங்கிரஸ் இயக்கத்தை கட்டி காக்க வேண்டும், வலுப்படுத்த வேண்டும். தலைவர் ராகுல் காந்தி அவர்களை இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக ஆக்க வேண்டும். அதுவரை நமக்கு ஓய்வில்லை, ஓய்வில்லை. அந்த மாதிரி இருக்கிறதுல இன்றைய தினம் இதை பொறுப்புள்ள இந்த கள ஆய்வு செய்திருக்கிறார்கள். மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவருக்கு விண்ணப்பம் கொடுக்கிறவர்கள் விண்ணப்பங்களை வந்து நம்முடைய பார்வையாளரிடம் அணிவிக்கும் பொறுப்பாளரிடம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
And MLA Saheb.